மீனாவுக்காக முத்து சப்போர்ட் பண்றது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ அவங்களா நம்ம வீடியோக்கள் லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க, விஜயா தான் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியும். என்ன கெட்டப்ல வரப்போறாங்க, என்ன மாதிரி வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி ஆர்வமோட எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா விஜயா வர்றாங்க. அவங்களோட காஸ்டியூமை பார்த்தோன்னே எல்லாருக்குமே அதிர்ச்சி. என்னப்பா சரசுக்கு ராரா மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சந்திரமுகியை கிண்டல் பண்றாங்க நம்ம விஜயாவை. சோ விஜயா ஒரு பக்கம் வந்து ரெண்டு ஸ்டெப்பு போடுறது என்ன, அதை பார்த்து சுருதி ஆன்டி சூப்பர் ஆன்டி அப்படின்னு சொல்றது என்ன, எல்லாமே பார்க்கறதுக்கு கொஞ்சம் காமெடியா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ விஜயா வந்து எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன், நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி, நான் இந்த மாதிரி டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிக்க போறேன், எனக்கு வந்து வருமானம் தேவை, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெண்டாயிரம் வாங்கினாலும் நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் வந்தா மாசம் எண்பதாயிரம் வரும், நான் எண்பதாயிரம் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெத்தாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிளானை கொடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோஹிணி. ரோஹிணி தான் என்னோட மாஸ்டர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ரோஹிணிக்கு அப்போதைக்கு ரொம்ப குளு குளுன்னு இருக்குது, ஆஹா அத்தனை மலை புகழ்றாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜயா தன் விஷயத்துல இதுக்கப்புறம் மூக்கு நுழைக்க மாட்டாங்க அப்படின்றது தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம். பார்லருக்கு வரவா பார்லருக்கு வரவா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கொரு வாட்டி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இப்படி ஒரு விஷயத்துல கோர்த்து விட்டுட்டோம் அப்படின்னா பார்லரை பத்தி அவங்க பேச மாட்டாங்க அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு அழகான விஷயத்த நம்ம ரோஹிணி பண்ணாங்க. அதனால ரோஹிணியை பாராட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம். தான் தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன், எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்றதுல ரோஹிணி எந்த ஒரு சமரசமும் செய்யாம இப்ப வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தன்னை பத்தின எந்த விஷயமும் வெளியே வந்துடக்கூடாது அப்படின்றதுல அவங்க ரொம்பவே தெளிவா இருக்காங்க. சரி, இப்ப இதை பார்த்து எல்லாருமே ஷாக்ல நிக்க, என்னவா பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த மாதிரி நான் ஒரு டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிக்க போறேன் பார்வதியோட இடத்துல அப்படின்ற மாதிரி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அதிர்ச்சியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எல்லாருமே வாழ்த்து தான் செய்யறாங்க. சரி, உன் விருப்பப்படி பண்ணு, நல்லா பண்ணா ஓகே தான், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லணுமே எல்லாரும் அப்படியே செட்டுக்கு போயிடுறாங்க. அங்க பார்வதியோட வீட்டுல பாத்தீங்கன்னா சூப்பரா எல்லாமே ரெடி பண்ணிருக்காங்க. இவங்க போனா உடனே டான்ஸ் பிராக்டிஸ் கொடுக்குற மாதிரி தான் அந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணி அவ்வளோ அழகா நீட்டா கிராண்டா விஜயாவோட போஸ்டர் என்ன, ஃபிளெக்ஸ் என்ன எல்லாமே பக்காவா ரெடி பண்ணி எல்லாமே சூப்பரா வச்சிருக்காங்க. அப்போ விளக்கெல்லாம் ஏத்தி கிட்டத்தட்ட எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ சீஃப் கெஸ்ட் வரணும், அதான் மேட்ரு. அங்க யாரை கூட்டு வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சுருதியோட அம்மாவை தான். இவங்க தான் சீஃப் கெஸ்ட் அப்படின்னு சொல்லி கூட்டு வரவும் எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி. அதுவும் முத்து மீனாவுக்கு பாத்தீங்கன்னா செம்ம சாக்கு, எதுக்கு தேவையில்லாத வேலை பாக்குறீங்க, இந்த ஃபீல்ட்ல சாதிச்ச யாரையாவது கூட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி மீனா ஓப்பனாவே சொல்றாங்க. ஆனாலும் அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் மூடுறியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் என்ன செய்வேனோ அதை தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சுருதியோட அம்மாவை விளக்கேத்த வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுருதியை கூப்பிட்டு விளக்கேத்த சொல்றாங்க, ரோஹிணியை கூப்பிட்டு விளக்கேத்த சொல்றாங்க. இப்படி எல்லாரையும் விளக்கேத்த சொல்லும் போது மீனாக்கான டேன் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணாமலை முத்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில அஞ்சு முகம் தான் இருக்குது, அதனால அவளுக்கு வந்து எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம விஜயா. ஆனா மீனா அந்த இடத்துல பாயிண்ட் பிடிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க விளக்கு ஏத்துறதுக்கு காரணமே நான் தான், நான் தான் விளக்கு திருவி அது போக எண்ணெயெல்லாம் நான் தான் ஊத்தி வச்சேன், அப்போ கிரெடிட் எனக்கும் உண்டு, சோ எனக்கு ஹாப்பி தான் அப்படின்ற மாதிரி சொல்லவும் முத்து பாயிண்ட் பிடிச்சுக்கிறாரு. முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, விளக்கேத்துறதை விட விளக்கேத்துறதுக்கு துணையா இருந்த மீனாவுக்கு தான் இந்த பெருமையெல்லாம் போய் சேரணும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல விஜயாவோட முகமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படியே இருட்டடிப்பா ஆயிருச்சு. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க. இனி நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.